கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீ செய்வது எல்லாம் வாய்க்கும் வாய்க்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எல்லாரும் செய்கிற காரியம் வாய்க்குதான் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், இல்லை, ஆயிரம் பேர் செய்கிறதுல ஒரு பத்து பேருடைய காரியம் வாய்க்குது. ஆயிரம் பேர் கடினமாக ஒர்க் பண்ணுறாங்க, பத்து பேர் சக்ஸஸ் ஆகுறாங்க. ஏன்? இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, ஏன் நான் செய்கிற காரியம்லாம் ஃபெயிலியர் ஆகுது, நான் செய்கிற காரியம்லாம் ஏன் வாய்க்கலை? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற காரியத்தை எல்லாம் தேவனாய் கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. அவர் தான் வாய்க்க பண்ணணும். சிம்பிளாக ஒரு காரியம் சொல்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சிம்பிள். தினம் ஆண்டவருடைய வேத வசனத்தை நீங்கள் படிங்க. வேத எத்தனை அதிகாரம் உங்களால் படிக்க முடியுமோ படிங்க. அந்த வசனத்தை தியானிங்க. நீங்கள் மற்ற காரியத்தை செய்யுங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் வாய்க்கும், மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் நீங்கள் செய்த காரியம் வாய்க்காமல் இருந்துச்சுன்னா, இனி நீங்கள் செய்கிற காரியம் எல்லாத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. ஏன் நீங்கள் கலங்குறீங்க? கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் செய்வது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். கர்த்தர் உங்க கூட இருந்தால் நீங்கள் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும். அப்போ நம்ம கேட்போம், ஏன் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் செய்ததெல்லாம் வாய்க்கலை? அதில் ஒரு ப்ராக்டிஸை கட்ட கர்த்தர் வச்சுருக்காரு, ஒரு அனுபவத்தை கர்த்தர் வச்சுருக்காரு. அதற்கு அப்புறம் நீங்கள் செய்கிற காரியம்லாம் வாய்க்க போகுது. சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு பெரிய கோடீஸ்வரர், ஒரு பெரிய பிஸ்னஸ்மேனை சந்திக்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார்.
அவர்கிட்ட கேட்டேன், கர்த்தர் உங்கள் காரியத்தை எப்படி வாய்க்க பண்ணினார், எப்படி ஆசீர்வதித்தார்? அப்போ அவர் சொன்னார், முதல்ல ஏழு பிஸ்னஸை நான் செய்தேன், ஏழு பிஸ்னஸும் ஃப்ளாப், ஏழு பிஸ்னஸும் கடைசி வரைக்கும் போய் லாஸ் ஆயிட்டு நஷ்டம் ஆயிட்டு. அப்போ ஆண்டவரிடத்தில் ஒரு காரியம் கேட்பேன், ஆண்டவரே கால்வாசி நஷ்டம் ஆகும் பொழுது உங்களுக்கு தெரியும்ல, முழுவதும் நஷ்டம் ஆயிடும்னு நிப்பாட்டியிருந்தால் முக்கால்வாசியை நான் காப்பாற்றிருப்பேனே, பாதி நஷ்டமாகும் பொழுதே நிப்பாட்டியிருந்தால் பாதியை காப்பாற்றிருக்கிறேன்னு, முக்கால்வாசி நஷ்டமாகும் பொழுது நீ சொல்லியிருந்த கால்வாசியை காப்பாற்றிருப்பேனே. அப்போ தான் ஆண்டவர் சொன்னாராம், உனக்கெல்லாம் ட்ரைனிங் வேணும், இதில் பிரயாசத்தை நீ நீ என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத நான் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறேன், இனி நீ செய், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். அதற்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, கத்த சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்து ஒன்று, அதுக்கு அடுத்து ஒன்று, ஏழு பிஸ்னஸும் சக்ஸஸ். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வார்த்தை அப்படி சொல்லுகிறது, வேதம் சொல்லுது. ஈஸியாக நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு பதினொன்று, அவர் தமது வசனத்தை அனுப்புவார், அந்த வசனத்தை வசனம் தான் அனுப்பின காரியத்தை வாய்க்க பண்ணும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன்னு சொல்லியிருக்காரு, அது வாய்க்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவருடைய கையின் பிரயாசத்தை வாய்க்க பண்ணுங்க. இவங்க என்ன செய்தாலும் அது நல்லபடியாக நடக்கணும், வாய்க்கணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.